சிவபெருமானை தன் கைப்பட எழுதிய ஒரு நூல்னா திருவாசகம் திருவாசகம் அப்படிங்கிற ஒப்பற்ற நூலை நமக்கு அருளியவர் மாணிக்கவாசகர் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க திருவாசகத்தை படிக்க படிக்க உள்ளம் உருகும் உயிர் உருகும் தான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொன்னாங்க இறைவன் கேட்ட தமிழ் வாசகம்தான் மாணிக்க வாசகத்தின் திருவாசகம் திருவாசகத்தோட ஒவ்வொரு வரியையும் படிக்கிறப்ப சிவபெருமானே நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்வோம் அந்த அளவுக்கு சிவபெருமான் மீது அன்பையும் காதலையும் பக்தியையும் ஊற்றி எழுதியிருக்காரு மாணிக்க வாசகர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வரை மட்டுமே வாழ்ந்த மாணிக்கவாசகர் வாசகர் சிதம்பர நடராஜர் கோவில மக்கள் அனைவரும் பார்க்கிற மாதிரி ஆணி மாதம் மகம் நட்சத்திர அணைக்கு சிவபெருமானோட இரண்டரை கலந்தாரு அந்த நாள்தான் மாணிக்கவாசகர் வாசகர் குரு பூஜைன்னு ஒவ்வொரு வருஷமும் எல்லா சிவாலயங்களிலும் கொண்டாடுறோம் இந்த வருஷம் மாணிக்கவாசகர் குருபூஜை வருகின்ற ஜூன் இருபத்தொன்போதாம் தேதி கொண்டாட